அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் மீனாட்சி சுந்தரம், நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். யூடியூபில் நிறைய பேர் தமிழ் இலக்கிய உலகில் சாதனைகள் படைத்த பெரிய பெரிய எழுத்தாளர்களின் சிறந்த கதைகளை மக்களிடம் சொல்லியும் அது பற்றி பேசியும் வருகிறார்கள். நானும் ஒரு எழுத்தாளன் என்ற வகையில் கதை வனம் என்ற பெயரிலே வாரம் ஒரு சிறுகதையை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். மக்களின் கவனத்திற்கே வராத எத்தனையோ எழுத்தாளர்கள் தமிழ் இலக்கிய உலகில் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய அற்புதமான சிறுகதைகள் யார் கவனத்திற்கும் வராமல் அப்படியே இருக்கிறது. மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கும் வைரங்களை வெளிக்கொண்டு வருவது போல சிறந்த சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து வாரம் ஒரு கதையாக இந்த கதைவனத்தின் மூலமாக சொல்லலாம் என நினைக்கிறேன். என்னுடைய இந்த முயற்சிக்கு ஆதரவு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.